வணக்கம், OOR ULAGAM உங்களை வரவேற்கிறது. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மதிமாறன் அப்படிங்கிற ஒரு படம் வந்து தியேட்டர்ல ரிலீஸ் ஆகி இப்போ அமேசான் பிரைம்ல ஓடிட்டு இருக்கு. நிறைய பேர் பார்த்திருப்பீங்க, நிறைய பேர் பிடிச்சிருக்குங்கிற ரிவ்யூவும் கொடுத்துருக்கீங்க. அதை நான் வந்து பார்த்தேன். அப்படி பார்க்கல அப்படின்னா மிஸ் பண்ணாம அந்த படம் போய் பாருங்க. ஒரு ஃபேமிலி ஓரியன்ட் படமா தான் இருக்கும். எல்லாருக்குமே மோஸ்ட்லி எல்லாருக்குமே பிடிக்கும். ஸோ கண்டிப்பா போய் பாருங்க. இன்னைக்கு நம்ம வந்து மதிமாறன் படத்துல நடிச்ச ஹீரோவை தான் நம்ம மீட் பண்ண போறோம். அவர் கூட தான் பேச போறோம். அவரை பத்தியும் தெரிஞ்சுக்க போறோம். அந்த படத்தை பத்தியும் ஒரு சில வார்த்தைகள் வந்து நம்ம அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க. வணக்கம்.
வணக்கம்,
உங்களை வந்து எல்லாருக்கும் வந்து நெடுமாறனா தெரியும். இப்ப பாக்குறவங்க எல்லாருக்குமே வந்து அதுதான் அந்த பேர் தான் வந்து பதிஞ்சிருக்கும். ஸோ இப்போ உங்களுடைய பேர் சொல்லிட்டு அப்படியே ஆரம்பிக்கலாம் நாம.
என் பேர் venkat senguttuvan. நான் மதிமாறன்ற படம் பண்ணியிருக்கேன். இப்போ அயலான்ற ஒரு படத்தில் வந்து அந்த ஏலியன் ரோல் பண்ணியிருக்கேன். மதிமாறன் பற்றி நான் இவ்வளவு பாராட்டுகள் எனக்கு கிடைக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை.
இல்ல, ரொம்ப நல்லா இருந்தது படம். பார்த்தோம், நாங்களும் பார்த்தோம்.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
இப்ப அமேசான் பிரைம்ல ஓடிட்டு இருக்கு.
ஆமாம்,
ஸோ இப்ப பார்க்கலனா கூட எல்லாரையும் பார்க்க சொல்லிடுங்க.
அமேசான் ப்ரைமில் மதிமாறன் இப்போது வியூ ஆகிட்டு இருக்கு. நீங்கள் எல்லாம் கண்டிப்பாக பாருங்கள். நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கான இதை வந்து நீங்கள் தெளிவாக சொல்லுங்கள். பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ எதாக இருந்தாலும் என்கிட்ட தெளிவாக சொல்லுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நம்புகிறோம். நீங்கள் அமேசான் ப்ரைமில் கண்டிப்பாக படம் பாருங்கள்.
இப்ப வந்து உங்களை பத்தி சொல்லுங்க. நீங்க எப்படி இந்த ஃபீல்டுக்குள்ள வந்தீங்க, அந்த மாதிரி பிறந்தது வளர்ந்தது எல்லாமே.
நான் ஆக்சுவலி நான் பிறந்ததெல்லாம் இங்கே சென்னை தான்.
ம்
ஆக்சுவலி எங்கள் அப்பா வந்து இங்கே பல்லாவரம்ல தான் ஒரு தேட்டர், ஆக்சுவலி லக்ஷ்மி தேட்டர்னு ஒரு தேட்டர் வச்சுருந்தாங்க.
ம்
அதில் வந்து மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஃபிஃப்த் வரைக்கும் நான் இங்கே படித்தேன். அதுக்கப்புறம் சில சில இஷ்யூஸ்னால நாங்கள் வந்து எங்கள் ஊருக்கு போயிட்டோம்.
ம்
எங்கள் சொந்த ஊர் வந்து தஞ்சாவூர் பக்கத்தில், மன்னார்குடி பக்கத்தில் தளிக்கோட்டைன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கிராமம்.
ம்
அங்கே தான் நான் இப்போது படித்தது எல்லாமே அங்கே தான். அதுக்கப்புறம் காலேஜும் நான் அங்கே தான் ஒரு கவர்மெண்ட் காலேஜில் தான் நான் எம்எஸ்சி கம்ப்ளீட் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் எம்எஸ்சி கம்ப்ளீட் பண்ணிகிட்டு இருக்கும்போதே ஒரு ஒரு ரியாலிட்டி ஷோ மூலமாக எனக்கு வந்து இதில் ஒரு ஆர்வம்ன்றதை தாண்டி எனக்கு ஒரு சின்ன கோவம் இருந்துச்சு சின்ன வயசுலேருந்து.
ம் ம்
அதை அப்புறமா சொல்கிறேன் என்னன்ட்டு.
ஆமா, கண்டிப்பா.
அது மூலமாக இது ஏற்பட்ட ஒரு விஷயங்கள் தான்.
ம்
நடிக்கணும், கண்டிப்பாக மிகப்பெரிய ஆளாகணுன்ற ஒரு இதெல்லாம் நான் ஸ்டார்ட் பண்ணல.
ம்
cinema ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் அதில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் எனக்கு தெரிஞ்ச ஆரம்பிச்சோடையும் அது மேலே ஒரு ஒரு காதலாக க்ரியேட் ஆகிடுச்சு.
ம் ஓகே.
இப்போது அதை விரும்பி பண்ணிகிட்டு இருக்கிறதுனால எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பண்ண படம்?
நான் வந்து 2-3 ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்கேன். அது வரைக்கும் நான் பண்ண படங்கள் எதுவுமே ரிலீஸ் ஆகலைன்ற ஒரு வருத்தம் எனக்கு இருந்துக்கிட்டே இருந்துச்சு.
ஆ ஓகே.
அது எல்லாமே நான் மதிமாறனா அதான்
எல்லாமே முறியடிக்கிற மாதிரி மதிமாறன் வந்து ரொம்ப சூப்பரா ரிலீஸ் ஆயிருக்கு.
நான் மதிமாறனா அவங்க முன்னாடி எல்லாருக்கும் தெரியணும்னு தான் இத்தனை நாள் எல்லாருக்கும் எல்லாமே அந்த வெயிட் பண்ணியிருக்கேன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
கண்டிப்பா. ஏதோ ஒண்ணு நமக்கு லேட் ஆகுதோ அப்ப இதை விட பெருசா ஒண்ணு கிடைக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
கண்டிப்பா அந்த மாதிரி தான் இதுவும்.
நன்றி.
இப்போ நீங்க நல்லா டான்ஸ் ஆடுவீங்கன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டோம். அந்த படத்துலயும் நல்லா டான்ஸ் ஆடி இருக்கீங்க, அதுவும் நாங்க பார்த்தோம்.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
நீங்க வந்து ப்ராக்டிஸ் பண்றதா இல்ல கத்துக்கிட்டதா?
இல்லை இல்லை, Self interest இல்லை.
Self interest?
அதான் நான் வந்து எனக்கு என்னன்னா, எனக்கு வந்து நான் என்ன ரொம்ப நல்லா ப்ரொஜெக்ட் பண்ணிக்கணும்னு காமிச்சிக்கிட்டேன். ஏன்னா எல்லா இடத்துலையுமே எனக்கு ஒரு ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருந்துகிட்டே இருக்கும் சின்ன வயசுலேருந்து.
Okay,
அதை வந்து நான் ஃபர்ஸ்ட் எனக்கு இல்லைங்கிறத நான் வந்து ஃபர்ஸ்ட் நான் என்னை ஏமாத்திக்குவேன்.
correct.
நான் எனக்கு இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு எந்த இஷ்யூஸ் இல்லைன்னு நான் என்னை இது பண்ணிக்கிறதுக்காக நான் பெருமையாக சொல்ல, நான் என்ன ட்ரை பண்ணாலும் அதில் என்னோட ஃபுல் பொட்டன்ஷியல் நான் கொடுக்க பார்ப்பேன்.
ம்
ஒரு விஷயம் நான் கற்றுக்கணும்னா, இப்போ திடீர்னு ஒரு ஒரு லாங்குவேஜ் கற்றுக்கணும்னா கூட நான் நினச்சேன்னா என்னால் ஒரு ஒரு 30 days full and full என்னால் பண்ண முடியும்.
கத்துக்க முடியும். ஒரு நம்மளோட hard work தான்.
ஸோ அதனால தான் நான் இங்கே வந்து எனக்கு இது மாதிரி ஒரு திறமை எனக்கு பிறக்கும் போதே இருந்துச்சு சம்திங் அது மாதிரிலாம் எனக்கு எதுவுமே கிடையாது. எண்ட் ஆஃப் the டே நான் எல்லாருக்கும் அது இருக்குன்றது தான் எனக்கு இந்த படத்துல நாங்கள் தான் சொல்ல வரோம். யாருக்குமே வந்து ஒரு திறமை கண்டிப்பாக இருக்குன்றதை தாண்டி நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணீங்கன்னா எதை வேணா உங்களால எப்போ வேணா கற்றுக்க முடியுன்றதுல தான். இப்போ நீ உங்கள்கிட்ட நான் ஏதாவது சமையல் கற்றுக்கணும்னா கூட நான் உங்கள்கிட்ட கற்றுக்க முடியுன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு.
கண்டிப்பா.
அப்போ அதுதான் இருக்குல்ல.
ஆ.
ஸோ சமையல் எவ்வளோ பெரிய பெரிய கலைன்னு உங்களுக்கு தெரியும். அதை தாண்டி ஒரு ஒரு உங்கள்கிட்ட இருந்து நான் ஒரு விஷயம் கற்றுக்கிறேங்கும் போது யார்கிட்டேருந்து கற்றுக்கணுங்கிறத பொறுத்து தான் இருக்கு. ஸோ அதனால அது மாதிரி எல்லாத்தையும் என்னால் கற்றுக்க முடியுன்ற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அது மாதிரி தான் டான்ஸ் ஜஸ்ட் ஒரு பார்த்து தான் நான் நிறைய கற்றுக்கிட்டேன்.
ஓகே.
அதை தாண்டி ஒரு கிரிக்கெட்டும் சரி சம்திங் என்னெல்லாம் எனக்கு விருப்பமோ அது எல்லாத்துலேயுமே என்னோட ஃபுல் பொட்டன்ஷியல் கொடுத்து நான் பண்ணிட்டு இருந்தேன்.
ம். ஓகே.
அது மாதிரி அதில் ஒரு சின்ன இஷ்யூஸ்லாம் எனக்கு டான்ஸில் ஒரு லெக்மெண்ட் இயர் இஷ்யூஸ் இருந்துச்சு.
ஆ, அதில்.
ஸோ கிரிக்கெட்டில் ஒரு ப்ராப்ளம் இருந்ததுனால என்னால் அதில் கண்டினியூ பண்ண முடியல.
ம்.
எனக்கே தெரியும், என் வீட்டில் எதுக்குமே என்ன ஸ்டாப் பண்ணவே இல்லை.
ம். ம்.
என்ன ஃப்ரீ ஃப்ளோ தான் விட்டுருந்தாங்க. அவனால் என்னெல்லாம் முடியுமோ அதை அவன் பண்ணட்டும் அப்படின்ற ஒரு இது இருந்தாங்க.
பண்ணட்டும்,
என்னால் எல்லாமே முடியும்னு நான் அவங்கள்ட்ட காமிக்கிறதுக்காக அப்புறமேக்கு நான் ஒரு அளவுக்கு மேலே யார்கிட்டையும் என்ன ப்ரூவ் பண்ணணுன்ற ஒரு அவசியம் இல்லைங்கிறத ஸ்டாப் பண்ணிட்டு எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை மட்டும் நான் பண்ணணுன்ற ஒரு மனநிலையில தான் நான் இயங்கிட்டு இருந்தேன்.
அவசியம் இல்லை.
அது மாதிரி கிடைச்சது தான் இப்போ மதிமாறன்.
ஏன்னா சொல்றவங்க சொல்லிட்டே தான் இருப்பாங்க.
ஆமாம்
நம்ம வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னு நினைக்கிறோமோ அந்த வழியை மட்டும் பார்த்து போயிட்டே இருக்கணும்.
ஆமாம் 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 ஆமாம்
அதுக்கு உண்டான ரிசல்ட் வந்து டெஃபினட்டா கிடைக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா. அதான் எண்ட் ஆஃப் the டே நீங்க என்னதான் அவங்க வந்து ஒரு நெகட்டிவ் ரிவ்யூஸ் கொடுத்தாலும் ஒரு ஒரு நெகட்டிவான விஷயங்கள் நம்மளை பற்றி பண்ணாலும் நம்மளோட மைண்ட் செட் மட்டும் தான் நம்மளுக்கு.
ஆமா
அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறோங்கிறது தான் இருக்கு.
ஆமா ஆமா.
நான் நெகட்டிவாக சொல்றவங்ககிட்ட நிறைய விஷயம் எடுத்துக்குவேன். நிறைய எடுத்துக்கிட்டதுனால தான் என்னால் அடுத்த வாட்டி அந்த தப்பு பண்ண முடியாமல் இருந்துச்சு.
ஓகே.
இதெல்லாம் தப்புன்னு சொல்றாங்களா அதெல்லாம் நம்மளால சரி பண்ணா அடுத்த வாட்டி அவங்க வந்து அவங்க சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அது இருந்துகிட்டே தான் இருக்கும்.
ஆமா ஆமா, அதெல்லாம் அதுக்கெல்லாம் முடிவே கிடையாது.
ஆமா, அது முடிவே கிடையாதுன்னு எனக்கு தெரியும் போது தான் நான் என்ன ரசிக்க ஆரம்பிச்சோனையும் என்ன நிறைய பேர் ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதான்.
அதனாலதான் இப்ப பாருங்க மதிமாறன் எல்லாரும் ரசிக்கிறாங்க.
நன்றி நன்றி நன்றி.
இப்ப உங்க அப்பா அம்மா எப்படி எடுத்துக்கிட்டாங்க?
எங்க அப்பா அம்மா வந்து அப்பையிலேருந்து எனக்கு பயங்கர சப்போர்ட் சப்போர்ட் சப்போர்ட்.
உங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணிருக்காங்க. பட் இந்த படம் வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்.
அதான் கிட்டத்தட்ட அதான் நான் சொன்ன மாதிரி நான் நடிச்ச எதுவுமே நிறைய விஷயம் ரிலீஸ் ஆகல. ரொம்ப நாள் டைம் எடுத்துக்கிட்டே இருந்துச்சு. அது வரைக்கும் அவங்க வந்து நிறைய விஷயம் ஃபேஸ் பண்ணாங்க. அவங்களுக்கு நிறைய பேர்கிட்ட தெளிவா என்ன பண்றான் பையன், என்ன பண்றான், ஒரு எம்எஸ்சி கம்ப்ளீட் பண்ணியிருக்கான் ஒரு பையன், அப்புறம் ஏன் ஒர்க் பண்ணல அப்படின்னு கேட்கும்போது இல்லை ஒர்க் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஒரு 1000 பேர்கிட்ட 1000 விதமான போய் சொல்லியிருப்பாங்க.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமா. 5 வருஷமா நான் வந்து என் ஊர்ல வந்து நான் வந்து என்ன ப்ரொஜெக்ட் பண்ணிக்கவே இல்லை.
ஓகே.
நான் இருக்கேன் என்ன பண்றேன்றது எதுவுமே நான் காட்டிக்கவே இல்லை. நிறைய பேர் சந்திக்கவே இல்லை, சந்திக்கிறதை தவிர்த்துக்கிட்டே இருந்தேன். காரணம் என்னன்னா எனக்கு சரியான பதில் இல்லைங்கிறதுனால தான் மட்டும்தான் அப்படி இருந்துச்சு.
ம்.
அதுக்கப்புறம் இப்போ எல்லாத்துக்கும் சேர்த்து மதிமாறன் வந்து ஒரு படமா வரும்போது அவங்க வந்து ஒரு ஏதோ பாகுபலி பார்த்த மாதிரி அவங்களுக்கு வந்து ரொம்ப அவங்க ஏதோ பண்ணியிருப்பான் அப்படின்னு நினைச்சு போய் பார்க்கும்போது இவ்வளோ பண்ணியிருக்கானே அப்படின்ற ஒரு சந்தோஷம் தான் அவங்களுக்கு எல்லாமே இருந்துச்சே தவிர அவங்க எந்த விதத்துலையுமே வந்து 1% கூட படத்தை பற்றி நெகட்டிவாக அவங்க பார்க்கவே இல்லை. அவங்க பயங்கர பாசிட்டிவாக தான் கொண்டாடும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அவங்களுக்கு எங்கள் அப்பா அம்மா வந்து பெருசாக எக்ஸ்பிரஸ் பண்ணிக்க மாட்டாங்க, பட் இருந்தாலும் அவங்களுக்கு இருந்த சந்தோஷம் வந்து எனக்கு தெரியும்.
கண்டிப்பா அது சந்தோஷம் இல்லாம இருக்காது. இப்போ இந்த படத்துல மதிமாறன்ல வந்து நீங்க தான் hero அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எப்படி இருந்தது ஃபர்ஸ்ட்? ஏன்னா கதை அப்படின்னும் போது எல்லாரும் வேற மாதிரி தான் திங்க் பண்ணிருப்பாங்க.
ஆமா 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 ஆமா.
என்ன ஹீரோவா அப்படின்னு உங்களுக்கு தோணி எப்படி இருந்தது அந்த சமயம்?
அதான் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு 1 இயர் 2 இயர்ஸ் கிட்ட வந்து ஆஃபீஸ் ஆஃபீஸாக போய் ஃபோட்டோஸ் கொடுக்குற அந்த மூட்ல தான் இருந்தேன். அதாவது ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு டிவி ஒரு படத்தில் ஒரு ஃப்ரேம்லேயாவது நம்ம வந்துடணும் அப்படின்ற ஒரு இதில் தான் நம்ம வந்து அலைஞ்சிக்கிட்டு இருந்தோம்.
ம்.
அப்போ திடீர்னு ஒரு 5 வருஷம் கழிச்சு முன்னாடி நான் கொடுத்த ஃபோட்டோல மூலமாக ஒருத்தரை கூப்பிட்டு, தம்பி உட்காருப்பா, பதட்டக்கூடாது, நீ வந்து ஒரு ஹீரோவாக பண்ணுறேன்னு சொல்லும்போது எனக்கு வந்து அதை வந்து அதை அந்த மொமெண்ட் என்ஜாய் பண்ணணுன்ற ஒரு மூடு தான் வந்தேன்.
ஆமா.
எனக்கு வந்து ஒரு பயமோ இல்லை இதனால இது நடக்குமான்ற ஒரு கேள்வி கூட எனக்கு வரல. ஒரு இத்தனை வருஷமா ஒருத்தர் கஷ்டப்பட்டிருக்கோம், அதை தாண்டி ஒருத்தர் உட்காந்து நம்மள்ட்ட கதை சொல்றாரு, என்னை ஹீரோவா வச்சு அவர் என்னை ஹீரோவா ஒருத்தர் பாக்குறாருல்ல, இத்தனை வருஷமா என்னை யாருமே அப்படி பார்த்தது இல்லை.
ம். ம். ஆமா, ஆமா.
ஹீரோ அதான்
மோஸ்ட்லி தப்பா எடுத்துக்காதீங்க. மோஸ்ட்லி இந்த மாதிரி இருக்கும்போது என்ன நினைச்சுப்பாங்கன்னா, ஒரு சிரிக்கிற பொருளா, ஒரு ஜோக்கர் மாதிரி தான் பார்த்திருப்பாங்க.
ஆமா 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 இல்லை இல்லை உண்டு.
ஒரு சில பேர் தான் வந்து அதை இதுவாகவும் பாக்குறது.
ஆமா ஆமா ஆமா. இது என்ன ரொம்ப தெரிஞ்சவங்க மட்டும்தான் என்ன வந்து ஒரு நார்மல் பீப்புளா போவாங்க.
ஆமா,
பாக்கி எல்லாருக்குமே அது இருக்கும்.
ஆமா,
அதெல்லாமே பிரேக் பண்ணணும் அப்படின்ற ஒரு இதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நான் நினச்சிருந்தேன்னா நிறைய படத்துல காமிக்கா என்னால நடிச்சிருக்க முடியும்.
கண்டிப்பா.
நான் ஒரு தப்பான உதாரணமா இருந்துடக்கூடாதுன்றது தெரியும். எனக்கு வந்து கிங்காங் சார் மேல, பக்ரு சார் மேல பயங்கர கோவம் இருக்கும் சின்ன வயசுல.
ஆமா.
ஏன்னா அதனாலதானே நம்மளை வந்து ஒரு டிஷும்ல அமிதாப் போறான், ஒரு கிங் இந்த படத்துல ஒரு கிங்காங் போறான்னு சொல்லி நம்மளை வந்து சொல்லும் போது எனக்கு வந்து சின்ன வயசுங்கிறதுனால எனக்கு வந்து அவங்க மேலதான் கோவம்.
ம்.
இவங்க வந்து இப்படி நடிக்கிறதுனால தான் நம்மள இப்படி சொல்றாங்கன்னு சொல்லி.
ம். நம்ம அது மாதிரி பண்ணக்கூடாதுன்னு.
ஆமா ஆமா. எனக்கு வந்து என்ன தெரிஞ்சா இப்போ வந்து இப்போ ஒரு ஜாஃபர் மாதிரி இருக்குன்னு சொல்லும் போது எனக்கு ஒரு சந்தோஷமா இருக்குல்ல.
ம். ம்.
ஏன்னா ஒரு வேற ஒண்ணு பண்ணிட்டாரு அவரு, வேற ஒரு பண்ணிட்டாருங்கும் போது நான் வந்து ஒரு நாலு பின்ன ஒரு இடத்துல வந்து ஒரு venkat senguttuvan போறேன், இங்க பாரு அந்த பையனை பார்த்து venkat senguttuvan மாதிரி இருக்கான், இந்த படத்துல வர்ற பையன் மாதிரி இருக்குன்னு சொன்னா அவன் சந்தோஷப்பட்டான்னா அதான் என்னோட வெற்றி.
ம். கரெக்ட். ம். ஆ.
ஸோ என்ன மாதிரி இருக்கிறவங்களுக்கு நான் ஒரு தப்பான உதாரணமாயிடக்கூடாதுன்றது நான் வந்து கொஞ்சம் தெளிவா இருந்தேன். ஒரு விழிப்புணர்வு படமா பண்ணணுங்கிறத நிறைய பேருக்கு விழிப்புணர்வு படம்லாம் பிடிக்காது.
ஆமா.
பட் இருந்தாலும் நம்மளோட இதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, எனக்கு ஒரு ஆத்ம திருப்தி இருக்குன்றதுனால நான் அந்த படம் நான் வந்து பண்ணேன். அது எப்படி நான் ப்ரொஜெக்ட் பண்ணணும்னு நினைச்சனோ அதே மாதிரி மக்களுக்கு வந்து ஓரளவுக்கு போய் சேர்ந்துருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் நிறைய பேர் கொண்டு போய் சேரணும். எல்லாரும் அமேசான்ல படம் பாருங்க, பார்த்துட்டு உங்க இதை சொல்லுங்க.
கண்டிப்பா பாப்பாங்க. நம்மளோட வியூவர்ஸ் எல்லாமே கண்டிப்பா பாப்பாங்க.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
உங்ககிட்ட ஏதாவது நடிப்பு திறமை இருக்கு, நம்மளாலையும் நடிக்க முடியும்னு உங்களுக்கே எப்ப வந்து அது தோணிட்டு உணர்ந்திருப்பீங்கல்ல, அது எப்போ?
அது அது வந்து அது ஒரு ஆக்சிடென்ட்லி அப்படிங்களா?
ஆக்சுவலா இது வந்து நம்மளுடைய வியூவரோட கேள்வி. ஒருத்தவங்க ஜெயாரங்கன் ஒருத்தவங்க எழுதி அமைச்சிருந்தாங்க.
ஓகே ஓகே ஓகே.
ஸோ அவங்களோட கேள்விதான் இது.
அது அதனோட பர்சனல் லைஃப்ல வந்து நடந்த ஒரு சில அபியூஸ்கள் காரணமா அது எப்படி சொல்லணும்னா, இப்போ நான் எப்படி நடந்து போனா, நான் சாதாரணமா ஒரு இடத்துக்கு நடந்து போனாலும் ஒரு ஒரு இதுல ஜென்ரலா பாக்குறவங்களை விட என்ன வந்து ஒரு 2 நிமிஷம் சிம்பு சார் சொல்ற மாதிரி 2 நிமிஷம் எக்ஸ்ட்ராவா பார்ப்பாங்க.
ம்.
எதுக்குன்னா அவங்க வந்து என்னை வந்து அட்மையர் பண்ணிக்கிறதுக்கே அவங்களுக்கு லேட் ஆகும்.
ஆமா.
இது தலை எப்படி இருக்கு, இது இருக்கு, தாடி வச்சிருக்கான், கொஞ்சம் வித்தியாசமா இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு என்னை வந்து ஒரு ஒரு ஆப்ஜெக்டா தான் அவங்க ஜஸ்ட் இது பண்ணுவாங்க. அதை வந்து நான் வந்து சின்ன வயசுலேருந்து அதை நம்மளுக்கு ரெகுலராகவே பழகி இருக்கிறதுனால அதை எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிறத நான் வந்து மாத்திக்கிட்டேன்.
பார்த்து பழகிருக்கும். அதனால நீங்க
எப்படி நான் ஹேண்டில் பண்ணேன்னா, இப்போ நீங்க என்னை பாக்குறதுக்கு முன்னாடியே நான் ஏதாவது கொஞ்சம் வியர்டா விசித்திரமா ஏதாவது பண்ணிடுவேன், அதனாலதான் நீங்க என்ன பாக்குறீங்க அப்படின்னு என்ன நானே ஏமாத்திக்கிட்டு அது மாதிரி நான், ஏன்னா என்ன ஃபர்ஸ்ட் நான் வந்து சந்தோஷமா வச்சுக்கணும், அப்புறம் நான் உங்களை நான் சந்தோஷமா வச்சுக்க முடியும்.
ஓகே. ம். ம்.
என்னையே என்னால் சந்தோஷமா வச்சுக்க முடியல, நான் எப்படி நாளை பின்ன ரசிகர்களை சந்தோஷமா வச்சுக்க முடியும்? ஸோ என்னை வந்து நான் வந்து இது பண்ணிக்கிட்டே இருந்தேன், என்கேஜ் பண்ணிக்கிட்டே இருப்பேன், என்னை வந்து நான் வந்து ஏமாத்திக்கிட்டே இருப்பேன். அது மாதிரி பண்ணும்போது இதனாலதான் என்ன பாக்குறாங்கன்னு சொன்னா அவங்க ஃபர்ஸ்ட் வந்து ஓ இதெல்லாம் பண்றான் அதனாலதான் அவனை பாக்குறேன், அவங்க என்ன இதுல என்ன பாக்குறாங்கன்னு எனக்கு தெரியாது.
ஆமா.
நான் வந்து இதனாலதான் என்ன பார்த்தாங்கன்னு சொல்லிட்டு நான் ஒரு இதை கிரியேட் பண்ணிப்பேன். அது ரொம்ப நேச்சுரலா இருக்கும். சில நேரத்துல நான் நடிக்கிறது வந்து எனக்கே பரவாயில்ல நம்பிட்டாங்களே உடனே நம்பிட்டாங்களே அப்படின்ற மாதிரி பார்க்கும்போது சரி நம்மளுக்கு அந்த இது இருக்கு.
ஆமா.
டான்ஸ் வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய ஹெல்ப்பாக இருந்துச்சு ஆக்டிங்ல.
ம்.
ஏன்னா அந்த லெக்மெண்ட் இயர் வர்றதுக்கு முன்னாடி நான் ரொம்ப நல்லா ஆடுவேன், இதை விட ரொம்ப நல்லா ஆடுவேன்.
ம்.
லெக்மெண்ட் இயர் வந்து சில மூவ்மெண்ட்ஸ்லாம் என்னால் நிறைய பண்ண முடியல. அப்போ நான் ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸ்ல கொஞ்சம் நிறைய விஷயங்கள் காட்ட ஆரம்பிச்சோன்னே பரவாயில்ல இந்த பையன் இதெல்லாம் பண்றான், இதனால அவனுக்கு அந்த பாயிண்ட்ஸ் மார்க்ல வந்து எக்ஸ்பிரஷன்ஸ்ல நிறைய மார்க்ஸ் வாங்கிக்கும் போது பரவாயில்ல நீங்க நடிக்கலாம் நிறைய சொல்லும்போது அவங்களுக்காக இல்லை, நான் எனக்காக என்னன்னா அதான் நீங்க சொல்ற மாதிரி ஷார்ட்டா இருக்கவங்க எல்லாருமே ஒண்ணு வந்து ஒண்ணு கேளிக்கை பொருளா பார்ப்பாங்க, இல்லைன்னா இதுவா மேக்ஸிமம் கேளிக்கை பொருளா தான் பார்ப்பாங்க.
ஆ. ஆமா. ஆமா.
ஸோ என்னன்னா நம்மளுக்கான ஸ்டாண்டர்ட் என்ன, நம்மள வந்து கிங்காங் சார் இதுல சொல்லியிருப்பாரு, ஃபர்ஸ்ட் வந்து குள்ளமா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து சிரிப்பாங்க, அதுக்கப்புறம் சார் இந்த படத்துல நீங்க தானே வந்தீங்க அப்படின்னு சொல்லி சிரிப்பாங்கன்னு சொல்லிட்டு.
ம். ஆமா அப்படின்னு.
சார் ஒரு ஃபீல்டில் இருக்கிறது நம்மளுக்கு ஒரு ரெகனேஷனும் கிடைக்குது, அதே சமயத்தில் நம்மளுக்கு பிடிச்ச விஷயம் செய்யும் போது நம்மளுக்கு காசும் கிடைக்குதுன்னு போது எனக்கு இது தப்பா படலை. அது மாதிரி நான் உள்ள வந்ததுதான்.
ம்.
உள்ள வந்ததுக்கப்புறம் இதோட கஷ்டங்கள்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமேக்கு தான் எனக்கு வந்து ஓ cinema ல இவ்வளோ விஷயம் இருக்கு. நம்ம ஒரு விஷயம் நம்ம அதான் நான் சொன்ன மாதிரி என்னோட ஒரு விஷயம் நம்ம ஆரம்பிச்சிட்டோம்னா அதுல 100% நம்ம தரணும், அது எதுவாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு.
ம்.
பிடிக்காமலாம் நான் செய்யவே இல்லை, எல்லா விஷயமும் எனக்கு பிடிச்சதா மட்டும் தான் நான் செய்வேன். அதே மாதிரி எனக்கு நிறைய விஷயம் பிடிக்கும்.
இப்ப மதிமாறனுக்கு முன்னாடி அயலான் படத்துல நடிச்சேன்னு சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம், அது வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பீரியன்ஸ்.
ஸோ அதை பத்தியும் கொஞ்சம் சொல்லிடுங்க.
அதில் வந்து என்னன்னா அதான் நான் சொன்ன மாதிரி அந்த படம் இதான் இது ஃபோட்டோஸ் கொடுக்கும்போது என்னை கூப்பிட்டு இது மாதிரி டான்ஸ் பண்ணுவீங்களா, ஃப்ளெக்சிபிளாக இருப்பீங்களான்னு கேட்டோன்னே என்ன நம்ம hero டான்ஸ்லாம் கேட்குறாங்களேன்னு சொல்லிட்டு ஆ பண்ணுவேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணோடனே இது மாதிரி சார் இது மாதிரி ஃபேஸ் மாப்பிங் தான் உங்களுக்கு ஓகேவா, நீங்கள் பண்ணீங்கன்னா கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம். ம். ம்.
ஏன்னா அதுக்கான புரிதல் நாலேஜும் இருக்கணும் அந்த பர்சனுக்கு.
ம்.
ஏன்னா இதை தாண்டி அதில் நிறைய விஷயங்கள் இருக்குங்கிற போது நம்ம இது மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு சின்ன பசங்களால அது பண்ண முடியாது.
ஆமா. ஆமா.
ஸோ நீங்கள் இருந்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாகவும் கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு சொன்னதுனால நான் அதை ஒத்துக்கிட்டேன். அதை தாண்டி எனக்கு வந்து cinema வை நான் ரொம்ப ரொம்ப தூரத்துலேருந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன், ரொம்ப பக்கத்துலேருந்து பார்க்கணும்னு எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு.
ம்.
அப்பதான் cinema க்கு நம்ம உண்மையாக இருக்கணும்னா வெறும் ஆர்வம் மட்டும் இருந்தால் பத்தாது, cinema தெரியணும்.
ஆமா.
ஸோ நம்ம தூரத்துலேருந்தே பார்த்துட்டு எனக்கு வாய்ப்பு கிடைக்கணும்னு சொல்லக்கூடாது. ஒரு இதுக்கு போயிட்டு ஒரு நீரவ் ஷா சார் எப்படி ஒரு கேமரா ஆங்கிள் வைப்பாங்க, ஒரு எஸ்கே சார் எப்படி ஒரு படத்தை ஒரு சீன்ல ஒரு பேப்பர்லேருந்து ஒரு சீன் எப்படி எலிவேட் பண்ணுறாங்கன்றா நம்ம பார்க்கும்போது எனக்கு வந்து ஓ ஓகே இவ்வளோ விஷயம் இருக்குன்றதை வந்து நான் ரொம்ப பக்கத்துலேருந்து பார்க்கணும்னு நினச்சேன்.
ம். ம். ம்.
அதுக்காக அந்த படத்தை வந்து நான் ஓகே சொன்னேன்.
பண்ணீங்க.
ஒரு 1 இயர் கோர்ஸ் மாதிரி நம்ம இந்த படத்தை எடுத்துக்குவோம், ஒரு வருஷம் கோர்ஸ் மாதிரி பார்ப்போம்.
ஓகே. ஆ.
அது ஒரு 5 வருஷம் கோர்ஸ் ஆயிடுச்சு.
ஓகே.
அது காலம் இன்னும் அதான் சொல்றேன், அது அந்த படத்தை நான் வெயிட் பண்ண வெயிட் பண்ண நான் நிறைய விஷயங்கள் எனக்கு அது எக்ஸ்பீரியன்ஸாக தான் எனக்கு வந்து கிடைச்சிச்சே தவிர ஒரு படத்துக்கு இவ்வளோ பிரச்சனைகள் வரும்னு எனக்கு அதுல தான் தெரிஞ்சு, இவ்வளோ விதமான பிரச்சனைகள் வருங்கிறது எனக்கு அப்பதான் தெரிஞ்சு.
அதுல இன்னும் நிறைய கத்துட்டு இருந்திருப்பீங்க. ம்.
அப்புறம் என் படத்துக்கு வந்து அந்த பிரச்சனை வரும்போது நான் கொஞ்சம் ஃபேஸ் பண்றதுல கொஞ்சம் தெளிவாக இருந்தேன்.
ஓகே.
ஏன்னா நம்ம ஒரு ரொம்ப ஒண்ணுமே இல்லாத சாதாரண ஆளுங்கிறதால நம்மள திடீர்னு பெரிய விஷயங்களை அப்படி ஹேண்டில் பண்ணணும் நம்மளுக்கு தெரியாது.
கரெக்ட்.
அந்த இடத்த நம்ம ஹேண்டில் பண்றதை தாண்டி நம்ம எந்த நிலைமையில இருக்கணும், எந்த நிலையில இருந்தா மட்டும்தான் நம்மளால முடிஞ்ச விஷயத்துக்கு மட்டும் தான் நம்ம செய்ய முடியும்.
ம். கரெக்ட்.
நம்மள முடியாத விஷயத்த நம்ம ஓவரா நம்ம பண்ணி அதை கெடுத்துடக்கூடாதுன்றதுல தெளிவா இருந்தேன். அந்த பொறுமை வந்து எங்க டேரக்டர் சார் ரவிக்குமார் சார் நான் இருக்கிறேன்.
ஓ. இப்போ மதிமாறன் படத்துல வந்து நீங்க நடிக்கும்போது எந்த சீன் வந்து ஐயோ இது நமக்கு வருமா அப்படின்னு நினைச்சு கொஞ்சம் கஷ்டப்பட்ட சீன் ஏதாவது இருக்கும் இல்லையா?
இதான் எனக்கு வந்து சேலஞ்ச்
இல்ல சேலஞ்சிங்கா இருந்தது எது வேணாலும்.
எடுத்துக்கலாம்.
எனக்கு எவ்ரிடே சேலஞ்சிங். என்னை வந்து அதான் ஃபர்ஸ்ட் நான் வந்து நீங்க வந்து என்னை hero நம்புறதுக்கு முன்னாடி நான் என்னை hero நம்புறதுக்கு எனக்கு கொஞ்சம் டைம் இருந்துச்சு.
ஓகே, கரெக்ட்.
ஏன்னா நான் வந்து என்னை ஹீரோவா ப்ரொஜெக்ட் பண்ண எங்கேயுமே விரும்பல. நான் என்ன
ஏன்னா அதுல வந்து காதல் இருக்கு, அப்பா அம்மாவோட பாசம் இருக்கு, எல்லாமே கோவம் எல்லாமே காட்டியிருப்பாங்க. ஸோ அது எல்லாத்தையும் நீங்க வந்து எப்படி ஹேண்டில் பண்ணீங்க?
அது எனக்கு என்னன்னா என்னோட ஜோன் நான் ரொம்ப ரொம்ப நாளா எனக்கு வரும்னு நினச்சிட்டு இருந்தது காமெடி. அந்த காமெடி தான்.
ம்.
காமெடி என்னன்னா ஷேமிங் இல்லாத ஒரு காமெடியா இருக்கும். ஒரு சுச்சுவேஷனல் காமெடி, ஒரு பஞ்சதந்திரம், இவர் கிரேசி மோகன் சார் எழுதுற மாதிரி ஒரு காமெடி இருந்துச்சுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமா ஆமா. ஆ.
அது மாதிரி காமெடிகள்ல நம்ம இருக்கணும். நம்ம ஒரு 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 கேரக்டரா அந்த இடத்துல இருக்கணுமே தவிர நம்ம ஒரு ஆப்ஜெக்டா இருந்துடக்கூடாது. யாரோ ஒருத்தர் ட்ரோல் பண்றதுக்குரியான ஒரு ஆப்ஜெக்டா இருந்துடக்கூடாதுன்னு நான் கொஞ்சம் தெளிவா இருந்தேன்.
ம் ம்.
அது மாதிரி படங்கள் வரும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அது மாதிரி படங்கள் இன்னமும் அதை வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
வரும், நிறைய வரும்.
இது மாதிரி ஒரு விஷயங்கள் எனக்கு வரும்போது எனக்கு என்னெல்லாம் வராதுன்னு நினைச்சனோ, இதுல எனக்கு எமோஷன் சுத்தமா வராது, இது வராது, இது எல்லாத்துக்குமே மொதல் படத்துலயே நான் நீ உனக்கு என்னெல்லாம் வராது எல்லாத்தையும் நம்ம ட்ரை பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு அவர் வந்து அவருக்கு தான் அவ்வளோ தைரியம் இருக்கணும்.
வராதுன்னு.
எங்க டேரக்டருக்கு தான் அவ்வளோ தைரியம் இருந்துச்சு.
ஆமா.
நீ என்னெல்லாம் வராதுன்னு நினைச்சனோ அதை வந்து பண்றதுக்கு எனக்கு ஃபர்ஸ்ட் தைரியம் வந்துகிட்டே இருந்துச்சு.
ம்
ஓகே, நம்மளுக்கு வராதுன்னு நினைச்சோம், ஆனா ஒரு சீனை நம்ம பண்ணிட்டோங்கும் போது என் மேல ஒரு எனக்கு இந்த படம் வந்து ஒரு பெரிய லேர்னிங். ஏன்னா என்ன நான் நம்புறதுக்கான பெரிய லேர்னிங் இருந்துச்சு.
ம்
என்ன வந்து ப்ரொடியூசர் நம்புறாரோ, டேரக்டர் நம்புறாரோ, மக்கள் நீங்க நம்புறீங்களோ, என்ன நான் நிறைய அந்த படத்துல வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம்.
இதெல்லாம் நான் பண்ணிடுவேன்ற தைரியம் எனக்கு இருந்துச்சே தவிர அது கண்டிப்பா நான் கரெக்டா பண்ணிடுவேங்கிறதுக்கான இது வந்து எங்க டேரக்டர் கொடுத்தது தான் ஃபுல்லாவே. அந்த கான்ஃபிடன்ஸ் கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் நாள் வந்து ஓ இவர் ஹீரோவா அப்படின்ற மாதிரி பார்த்தாங்க. செகண்ட் நாள் பண்றாங்க, ஓ இவர் தான் ஹீரோவா அப்படின்ற, பரவாயில்ல hero பண்றா அப்படின்னு. மூணு நாள் hero இந்த ஹீரோங்கன்னு கேட்குற அளவுக்கு நம்மளுக்கு வந்து ஆடியன்ஸ், அங்கே நடந்த ஆடியன்ஸே நம்மளுக்கு ஒரு அந்த யூனிட்ல உள்ள எல்லாருமே நம்மளை வந்து ஒரு ஒரு ரெகனேஷன் கொடுத்து நம்மளை பார்க்கும்போது, அதான் நம்ம நேற்று இங்க இருந்த பையன், நம்மளால ஒருத்தனா இருந்த பையன் வந்து ஒரு ஆர்டிஸ்டா போறாங்கும் போது அவங்களுக்கு கொடுத்த அன்பு வந்து ரொம்ப பெருசு.
ஓகே. ம்.
அது என்ன அவ்வளோ எல்லாருமே எனக்கு வந்து சொல்லுவாங்க, தம்பி இது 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 வந்து இது வந்து இந்த இடத்துல வந்து சூப்பரா இருந்துச்சுப்பா, ஒரு நீங்க பெட்டரா பண்ணுங்கன்னு என்கிட்ட யாருமே சொல்ல மாட்டாங்க.
நானும் சொல்லலை, நல்லா இருந்தது.
வந்து ஒரு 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 லைட்மேன்ல இருந்து ஒரு இவர்லேருந்து வந்து என்கிட்ட வந்து தம்பி இந்த இடம் சூப்பர் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அவங்க சொல்லணும்னு அவசியம் இல்லைல்ல.
ம் ம்.
என்ன எனக்காக அவங்க சொல்ல முடியல, ஏன்னா நாளை பின்ன நான் பெரிய ஆள் ஆயிடுவேன் அப்படிங்கிறதுக்காக அவங்க சொல்லவே இல்லை. அவங்க அந்த மொமெண்ட்ல இருக்காங்க, அவங்க அந்த இடத்துல வந்து சொல்லும் போது சந்தோஷமா இருந்துச்சு. எல்லாத்தையுமே நான் ஏத்தி.
இப்போ உங்க அப்பாவை வந்து MS Bhaskar நடிச்சிருப்பாரு. அவர் வந்து அவருக்கு சொல்லவே வேண்டாம், லெஜெண்டரி. அவர்கிட்ட எனக்கு கத்துக்க வேண்டிய நிறைய விஷயம். அவரோட ஃபர்ஸ்ட் நீங்க நடிக்க அந்த சீன் அப்ப எப்படி இருந்தது உங்களுக்கு?
எனக்கு பயம் அதிகமா இருந்துச்சு. ஏன்னா அவர் எப்படி நடிப்பாருன்னு நம்மளுக்கு தெரியும். நான் வந்து அவரை எந்த ஒரு பெரிய ஆர்டிஸ்டோ யாரோ ஒருத்தர் வந்தாலும் அவங்கள அப்சர்வ் பண்ண பார்ப்பேன்.
ம்.
ஆனா அவங்களோட இமிடேஷன் என் நடிப்புல தெரிஞ்சிடக்கூடாதுன்றதுல நான் கொஞ்சம் தெளிவா இருப்பேன்.
கரெக்ட்.
அவர் வந்து கடல் மாதிரி, அவரை மீறி நம்ம எதுவுமே பண்ணிட முடியாது.
ஆமா
ஸோ அவர் ஒரு ஃப்ரேம்ல நம்ம இருக்கும்போது நான் அந்த ஃப்ரேம்ல இருக்கன்றதையே நான் மறந்துட்டேன். ஒரு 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 எமோஷன் சீன் ஒன்று பண்ணியிருப்பாரு.
ஆமா.
எனக்கு அது சிங்கிள் டேக்கில் அவர் பண்ணியிருந்தாரு. எனக்கு பதட்டம் என்னன்னா நம்மளால எதுவும் அந்த சீன் கெட்டக்கூடாதுன்ற பதட்டத்துல தான் நான் இருந்தேன் ஃபுல்லாவே.
ம்.
அதை தாண்டி எனக்கு நான் முழுக்க அது கொஞ்ச நேரம் ஒரு அந்த சார்ஜ் கேமரா கொஞ்சம் தூரம் சார்ஜ் போற வரைக்கும் நான் இருந்தேன். அதுக்கப்புறம் நான் என்னைய மறந்துட்டேன். என்னைய மறந்துட்டு நான் அவரை பார்க்க ஆரம்பிச்சோடி நானே என்னை எறியாம நடிச்சிட்டேன்பாங்களே, அது மாதிரி நான் சில விஷயங்கள் நானா பண்ணலை, அதுவா நடந்துச்சு. ஸோ அவ்வளோ அவர் வந்து அவர் ஒவ்வொரு விஷயத்துக்கும் இப்போ சார் இது கரெக்டாக இருக்குமா சார், சார் இப்போ நான் பண்ணது கரெக்டாக இருக்குமா சார், ஒவ்வொரு வாட்டியும் அவர்கிட்ட போய் கேட்பேன்.
ம்.
ஏன்னா அவருக்கு தெரியும். ஏன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸை தாண்டி நம்ம எதுவுமே பண்ணிட முடியாது.
ஆமா,
நம்ம என்னதான் புதுமையான விஷயங்கள் பண்ணாலும் இத்தனை வருஷத்துல பண்ணாத விஷயம் நம்ம எதுவுமே பண்ணிட முடியாதுன்றது எனக்கு தெளிவாக தெரியும்.
கரெக்ட்.
அவர்கிட்ட போய் கேட்கும்போது அவர் ஒவ்வொரு வாட்டியும் பொறுமையா என்னை வந்து ஒரு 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 பெரிய ஹீரோன்ற மாதிரி அவனை என்னை பார்க்க மாட்டாரு, புதுசாக நடிக்கிற பையன்ற மாதிரியும் பார்க்க மாட்டார்.
ம். ம்.
ஒரு சக ஆர்டிஸ்டா என்னை வந்து மதிச்சு ஒவ்வொரு வாட்டியும் அவர் வந்து அவர் சொல்லும்போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கும். அதை தாண்டி அவர்கிட்ட நிறையா விஷயம் கத்துக்கணும் அப்படின்னு நம்மளால கத்துக்கவே முடியாது. அவ்வளோ விஷயம் இருக்கு அவர்கிட்ட. ஒரு டப்பிங்ல போய் அவர் ஒரு சிங்கிள் டேக்ல ஒரு விஷயம், டப்பிங்லையும் ஒரு மனுஷன் சிங்கிள் டேக்ல பண்ணுவாருன்னு எனக்கு அங்கதான் தெரியும்.
அதான்.
ஜஸ்ட் நான் வந்து அவர் பேசுறத பார்த்துக்கிட்டே இருக்கேன். நம்ம எவ்வளோ பின்னாடி இருக்கோம் அவருக்கு, நம்ம நினச்சிக்கிட்டு நம்ம பெரிய ஒரு அளவு நடிச்சிட்டோன்றதான் நினச்சிட்டு இருக்கோம்.
ம்.
எவ்வளோ நம்ம பின்னாடி இருக்கோம்னு ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்டை பார்க்கும்போது அவங்க செய்யற வேலையில தான் தெரியுது.
ம்.
ஸ்க்ரீனை தாண்டி அவங்க அதுக்கு எவ்வளோ மெனக்கட்டுறாங்க, அவங்க இன்னமும் அவங்க ஏஜ் என்ன, அவங்களோட இது என்ன, எல்லாத்தையும் தாண்டி அதை ஏஜை ஃபுல்லாக அவங்க எக்ஸ்பீரியன்ஸாக காட்டும் போது நம்மளுக்கு எங்கேயோ இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கு.
அதே மாதிரி இந்த படத்துல இன்னொரு சீனும், நான் அதாவது உங்க அப்பா வந்து இறந்து போற சீன்ல வந்து நீங்க அவங்களை காப்பாத்தணும்னு நினைக்கிறீங்க இல்லையா, அந்த சமயத்துல அந்த ஒரு சின்ன வலி உங்களுக்கு உங்ககிட்ட இருந்ததையே அந்த படத்துலயே அதை உணர்ந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணேன்.
ம் ம் ம்
நான் பார்த்தப்போ அது ரொம்பவே நல்லா இருந்தது. அது மாதிரி உங்க அக்கா தம்பி பாசம் அது எப்படி இருந்தது?
நன்றி நன்றி.
அதுவும் ரொம்ப கரெக்ட், ரொம்ப யதார்த்தமா இருந்தது.
ஆ
ஒரு நடிப்பு மாதிரியே இல்லை, உண்மையாவே ஒரு அக்காவும் தம்பியும் எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரியே இருந்தது.
ம் ம் அவங்க ivana வந்து நான் எங்கள் படம் பண்ணும்போதெல்லாம் லவ் டுடே அவங்க பண்ணல.
ம்.
அவங்க ஃபஸ்ட்டு எங்கள் படம் பண்ணிட்டாங்க, அதுக்கப்புறம் தான் அவங்க லவ் டுடே பண்ணியிருந்தாங்க.
ம்.
அப்போதைக்கு எப்படி இருக்காங்களோ இன்னமும் அதே மாதிரி தான். அவர் ரொம்ப டவுன் டு எர்த் அவங்க.
அப்படியே இருக்காங்க.
அவங்க வந்து கிட்டத்தட்ட எங்கள் டேரக்டர் அவங்க தான் உண்மையான nedumaran மதி வந்து எங்கள் டேரக்டரும் உண்மையிலே அண்ணன் தங்கச்சி அக்கா அண்ணன் தங்கச்சி மூடில் தான் அவங்க இருப்பாங்க.
அவங்களும் தான். ஆமா.
ரொம்ப அது ஒரு ஆஃப் ஸ்க்ரீனில் அவங்க இருக்கும்போது அதை ஜஸ்ட் இமிடேட் பண்ணாலே நம்ம ஸ்க்ரீனில் கொஞ்சம் பண்ணிக்கலான்ற மாதிரி தான் இருக்கும். அவ்வளோ இதுவாக இருப்பாங்க அவங்க. அதான் அவங்க எப்படி சொல்றது, அவங்க பாலாசர் ஸ்டூடெண்ட்ஸ். அவங்க ரெண்டு பேருமே பாலாசர் கிட்ட நாச்சியார் ரெண்டு பேருமே பண்ணாங்க.
ம். ம்.
எங்கள் டேரக்டர் வந்து நாச்சியார் வந்து அசோசியேட் டேரக்டராக இருந்தாங்க, இவங்க வந்து நடிச்சிருந்தாங்கன்னும் போது அப்பையிலேருந்து அவங்க அந்த பாண்டிங் இருக்குல்ல, அந்த பாண்டிங் நம்ம கொஞ்சம் ஏதாவது எடுத்துக்கிட்டாதான் நம்ம கொஞ்சம் அங்கே சேவ் பண்ண முடியுன்றதுல இருந்தேன்.
ஓகே. ம்.
அவங்க ரொம்ப ஸ்வீட். அவங்க அப்பையிலேருந்தே அவங்க அந்த அது வந்து நான் அவங்கள்ட்ட இருந்து எடுத்துக்கிட்டது தான். முக்காவாசி நம்ம வந்து என்கிட்ட இருந்துச்சுன்னா எதுவுமே இல்லை. இங்கே அங்கங்கே கிடைக்கிற நான் அங்கங்கே பாசிட்டிவிட்டி தேடி வச்சுக்குவேன். அது மாதிரி கிடைச்ச விஷயங்கள்ல ஒன்று தான் அந்த. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா ஓரளவுக்கு?
நல்லா இருந்துச்சு, ரொம்ப சூப்பரா இருந்தது.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
இப்ப இன்னொரு கேள்வி என்னன்னா, நம்மளுடைய வியூவர் தான் இவரும், ரங்கநாதன் சொல்லிட்டு. இவர் வந்து நியூஸ் ரீடரா இருக்காரு. ஓகேவா? இவர் என்னன்னா, இவருக்கு என்ன கேள்வினா, இது ஆக்சுவலா டேரக்டர் கிட்ட கேட்க வேண்டிய கேள்விதான், பட் நீங்க டிஸ்கஸ் பண்ணிருப்பீங்க கதையெல்லாம் இல்லையா, அதனால நான் உங்ககிட்டே கேட்கிறேன்.
ஓகே.
இப்போ உங்க அப்பா வந்து ஒரு நல்ல போல்டான கேரக்டரா, அதாவது கிராமத்துல வந்து பொண்ணை படிக்க வைக்கணும் அந்த மாதிரி ஒரு கேரக்டரா காமிச்சிருப்பாங்க.
ம்
ஆனா வந்து லாஸ்ட்ல வந்து அவர் எடுத்த முடிவு தப்பானது இல்லையா?
தப்பான முடிவு.
சோ அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமாம் ஆமாம்.
இல்ல டேரக்டரோட வியூல அது எப்படி?
ரங்கநாதன் சார் ரொம்ப நன்றி சார் இந்த கேள்வி கேட்டதுக்கு. என்னன்னா அவர் என்ன எங்க டைரக்டர் சார் என்ன சொல்ல வந்தாருன்னா, அவர் ஏன் அவ்வளோ ஒரு முற்போக்குன்னு சொல்ல முடியாது, அவ்வளவு தெளிவான டிசிஷன் எடுக்கக்கூடிய ஆள் வந்து என்ன நினைச்சாருன்னா, அவர் வந்து அந்த ஊர்ல அப்போதைக்கு அந்த காலகட்டங்கள்ல அவர் என்னன்னா, அவர் தான் அந்த ஊர்லயே கொஞ்சம் கொஞ்சம் படிச்சேன்னு சொல்ல முடியாது, படிச்ச அந்த அவரால் சொல்லி தெளிவாக சொல்லியிருப்பார்.
ஆமா. ம்.
நான் தான் ஃபர்ஸ்ட் ஸ்கூலுக்கு போனேன், ஃபர்ஸ்ட் பெண் புள்ள, நான் அது ஷார்ட்லாம் வச்சிருந்தோம், அது நிறைய கொஞ்சம் ட்ரிம் ஆயிடுச்சு.
ஆமா.
ஃபர்ஸ்ட் பொன் குழந்தை இந்த ஊர்ல இருந்து போறது வந்து ivanaவா இருப்பாங்க. அவங்க வந்து அவங்க எடுத்த முடிவு சரியா தப்பான்றதை தாண்டி அவங்க தப்பான உதாரணமாக ஆயிட்டாங்க அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு ரொம்ப பெரிய வழி ஏற்பட்டுச்சு. அந்த டயத்துல வந்து அவர் வந்து ஊர் என்ன நினைக்கும் இது என்ன நினைக்குங்கிறதெல்லாம் செகண்டரி தான். அவர் என்ன நினைச்சாருன்னா, நம்ம ஒரு இவ்வளவு நம்ம பண்ணது வந்து ஒரு தப்பான உதாரணம். அவருக்கு அப்பயும் அவர் என்ன சொல்லுவாருன்னா, பொண்ணு திரும்பி வந்துரும் அப்படின்ற ஒரு மனநிலையில தான் இருப்பார்.
ஆமா.
அவருக்கு வந்து தப்பான முடிவு எடுத்தது அவருக்கு வந்து பெரிய இது கிடையாது. ஊரை பொறுத்த வரைக்கும் இவர் ஒரு தப்பான உதாரணம் ஆயிட்டாரு, இதை படிக்க அப்பயே படிக்க வைக்காதுன்னு சொன்னேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்ன தான் அவருக்கு வந்து திரும்பி அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்து நம்ம சரி பண்ணிடலாம்னு நினைச்சிருந்தால் கூட அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் எவ்வளோ படிச்ச மக்களா இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு தப்பான ஒரு டிசிஷன் எடுத்துருவாங்க.
ம். ஆமா.
அது வந்து உயிர் போற அளவு தப்பான டிசிஷனான்னு கேட்டா அது எனக்கு சொல்ல தெரியல. ஆனா அந்த மனநிலையில இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அது புரியும் நினைச்சேன். எங்க டேரக்டர் அப்படிதான் நினைச்சிருக்காரு.
கரெக்ட்.
அந்த மனநிலையில இருக்கிறவங்க அது மாதிரி பண்ணிடக்கூடாது, அது மாதிரி பண்ணா பின்னாடி ஒருத்தர் என்னை பத்தி பாருங்க, நீ ஒரு ஆடியன்ஸ் யோசிச்சது கூட அவர் யோசிக்கலேன்ற ஒரு வேதனை உங்களுக்கு ஏற்படுது இல்ல, இதுதான் மதிமாறன்.
ஆமா, யோசிக்கவே இல்லை அவங்க. அவங்க யோசிக்கல. இருக்கு இருக்கு.
ஏன்னா அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, அந்த பொண்ணு இல்லைன்னா நான் இல்லை, நான் என்னதான் அப்பா அம்மா கூட நான் இதா இருந்தா கூட மதி இல்லாம மாறன் இல்லைங்கிறது தான் அவர் வந்து ஃபர்ஸ்ட் சொல்லியிருப்பாரு. மதியே இல்லைங்கும் போது அவருக்கு வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம பண்ண முடிவு தான். அதுக்கப்புறம் அவர் ஷார்ட்லாம் வச்சிருந்தாங்க, ஐயோ இவனை வேற மறந்துட்டோமேன்னு சொல்ற ஷார்ட்லாம் வந்து அது வரைக்கும் இருந்துச்சு.
ஓகே ஓகே.
பட் ரொம்ப காலதாமதம் நிறைய இருக்கிறதால ட்ரிம் ஆகி போயிடுச்சு சார்.
ஆமா.
அதனால சார் அவர் ரொம்ப ரொம்ப யோசிக்கக்கூடிய நல்ல மனுஷனா இருந்தாலும் அவர் அந்த ஃபிராக்ஷன் ஆஃப் எடுத்த தப்பான, நீங்க சொன்ன மாதிரி அது தப்பான முடிவு தான் சார். அந்த தப்பான முடிவு எடுத்ததுக்கு காரணம் வந்து தப்பான உதாரணம் ஆயிட்டோமேன்னு அவருக்கு ஏற்பட்ட ஒரு இதுதான். ஏன்னா அவர் அதுக்கு முன்னாடி ஷார்ட் வரைக்கும் சொல்லியிருப்பார், கம்யூனிசம்னா என்னன்னு பேசியிருப்பாரு.
ஆமா.
ஒரு தெளிவான, இவ்வளவு தெளிவான மனுஷன், எவ்வளவு தெளிவான மனுஷனா இருந்தாலும் ஒரு சூழ்நிலை வந்து சேஞ்ச் பண்ணும் அப்படிங்கிறது தான் அவர் சொல்ல வந்தார். கொஞ்சம் பழமையா இருந்தாலும் அதுதான் உண்மைங்கிறதுனால அவர் அப்படி பண்ணாரு. ஆமா.
அவர் இன்னும் நிறைய கேள்விகள் கேட்டிருக்காரு. அதுல இன்னும் ஒரு கேள்வி என்னன்னா, அதாவது நீங்க வந்து சென்னைக்கு வந்து உங்க அக்கா மாமாவோட தங்குறதுல என்ன லாஜிக் இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காரு. ஏன்னா அவங்க போயிட்டாங்க, அதுக்கப்புறம் நடக்கிறது இல்லையா, ஸோ அதுல என்ன லாஜிக் இருக்குன்னு கேக்குறாங்க.
ஓகே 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 அதான் எஸ் சார், நான் இப்போ எங்கள் வீட்லேயே
இப்ப கதையே நாங்களே பாதி சொல்லிடுவோம்னு நினைக்கிறேன், இருந்தாலும் பரவாயில்ல நீங்க கேட்டுருங்க.
அது என்னன்னா அதுதான் இப்போ நான் என் பர்சனல் லைஃப்லேயே எங்கள் அக்கா மாமா கூட தான் சார் இருக்கேன், நான் ஃபேமிலியாக இருக்கணும் தான்.
அதான்.
என்னன்னா அந்த இடத்துல என்னன்னா அவன் வந்து அவ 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 இருக்கிறாங்கிறது தான், இனிமேல் மதிக்காக தான் இவன் வாழ போறாங்கிறது தான் அந்த கண்டென்ட்டு. மதிக்காக வாழ்னா கூட மதி கூடயே இருந்து மதியை குத்தி காட்டிக்கிட்டே இருக்கிறது தான் அந்த இடத்துல hero பண்றது ஒரு தப்பான விஷயம் தான், அது தப்பான உதாரணம் தான்.
ஆமா,
ஆனா அந்த நிலைமையில அவனோட இருக்கிற கோபமும் அவனோட வலியும் அப்படிதான் காட்ட முடியும்.
எனக்கும் கோவம் இருக்கு.
அவன் வந்து குழந்தைகிட்டயோ அவங்க மாமாட்டையோ பெருசா காட்ட மாட்டான்.
ஆமா.
எண்ட் ஆஃப் the டே அவள்கிட்ட மட்டும்தான் அதை வந்து காமிச்சிக்கிட்டே இருப்பான். அதுவும் ஒரு ரொம்ப வருஷம்லாம் இல்லை சார், ஒரு குறிப்பிட்ட நாள் அவங்க வேலை கிடைக்கிற வரைக்கும் அவ கூட இருக்கணும்னு ஆசைப்படுவான். அது ஆசைப்படுறங்கிறத தெரிவிக்காமையே அவ கூட ஒரு கோபமாவே இருப்பான். அது அவனால சரியா ஷோ பண்ண முடியாது. அங்க போய் இருக்கிறேன், இந்த பார் நான் ரொம்ப மோசமா இருக்கேன், நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், உன்னாலதான் இப்படி எல்லாம் ஆச்சு, உன்னாலதான் நான் சோகமா இருக்கேன்றதை தெரிவிக்கிறதுக்காக தான் அங்க போய் ஒரு கொஞ்ச நாள் இருப்பான். அப்புறம் வேலை கிடைச்சோனையும் அது பாதிக்காத சொல்லிட்டேன் நானு.
வேலை கிடைச்சா நீ மூவ் ஆகணும்னு இருப்பான். அந்த டயத்துல ஒரு அதே சம்பவம் அங்க நடக்கும்போது சில சூழ்நிலைகளால தான் சார் அவங்க இருக்கிறாங்க. சார் மாமா வீட்டுல போய் இருக்கிறதெல்லாம் தப்பான விஷயம்னு சொல்ல முடியாது. எங்க வீட்டுல நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் சார்.
சரி, இப்போ நீங்க வந்து படத்தை வந்து அமேசான் பிரைம்ல ஓடிட்டு இருக்கு, அதுலயே பார்த்து மிச்ச கதையை தெரிஞ்சுக்கோங்க.
ஆமா, அங்க பாருங்க.
இப்போ உங்க கூட சேர்த்து நம்ம வந்து யாரை பார்க்க போறோம்னா, இந்த படத்துல நடிச்ச இன்னொரு முக்கியமான கேரக்டர் பண்ணியிருக்காரு ஒருத்தர்.
மகிழ்ச்சி.
ஸோ அவரை தான் நம்ம இன்னைக்கு மீட் பண்ண போறோம்.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
இப்போ அடுத்தது ஸோ மீட் பண்ணிடலாமா? இப்போ இந்த மதிமாறன் படத்துல நடிச்ச முக்கியமான கேரக்டர் நடிச்சிருக்காரு ஒருத்தர், அவரை தான் நம்ம மீட் பண்ண போறோம். இவரை பத்தி சொல்லணும்னா உங்களுக்கு ஆல்ரெடி நல்லா தெரியும். இவரை குள்ளநரி கூட்டம், வேட்டைக்காரன், கத்துக்குட்டி இந்த மாதிரி படத்துல நடிச்சிருக்காரு. அதை விட நம்மளுடைய ஊர் உலகம்ல உங்களுக்கு நல்லா தெரியும், நம்மளோட ஊர் உலகம் சாங் வந்து பாடியிருக்காரு, எழுதி பாடியிருக்காங்க. ஸோ அவங்களும் உங்களுக்கு தெரியுமா? இப்போ அவரை தான் மீட் பண்ண போறோம். மிஸ்டர் arpudan vijay, வாங்க. வணக்கம். வணக்கம்.
வணக்கம் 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 venkat. ஊர் உலகம் நேயர்களுக்கு வணக்கம். முதல்ல இந்த மதிமாறன் படத்தில் நான் ஒரு முக்கியமான கேரக்டர் பண்ணியிருக்கேன். படம் பார்த்தவங்களுக்கு தெரியும். படம் பார்க்காதவங்களுக்கு அது என்ன கேரக்டர்னு நான் இப்போ சொல்ல விரும்பல, ஏன்னா ஒரு சஸ்பென்ஸ் கேரக்டர் அது. படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அப்புறம் நான் குள்ளநரி கூட்டம் படத்துக்கு அப்புறம் ஒரு நல்ல கேரக்டர் எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது எனக்கு கத்துக்குட்டின்னு ஒரு படத்தில் ஒரு நல்ல கேரக்டர் கிடச்சிது. நல்ல படம் அது, நல்ல டாக் வந்தது. பட் பெருசாக மக்கள்கிட்ட ரீச் ஆகல, அது ரொம்ப வருத்தமாக இருந்தது. அதுக்கப்புறம் அந்த மாதிரியான ஒரு நல்ல பர்ஃபார்மிங்க்கு ஒரு ஸ்கோப் உள்ள கேரக்டர் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டே இருக்கும்போது எனக்கு டைரக்டர் மந்த்ரா வீரபாண்டியன் சார் இந்த சான்ஸை கொடுத்தாரு. ரொம்ப ஹாப்பி எனக்கு. இந்த படம் வந்து ரிசீவ் ஆன விதத்துலையும் என் கேரக்டர் ரிசீவ் ஆன விதத்துலையும் ரொம்ப ஹாப்பி எனக்கு. படம் செலிப்ரிட்டி ஷோஸ் பார்த்து முடிச்ச உடனே நிறைய பேர் அப்ரிஷியேட் பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கு ரொம்ப நாள் வெயிட் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. இந்த படத்தை பற்றியும் அதில் நடித்த அனுபவத்தை பற்றியும் இப்போ venkat உங்ககிட்ட நிறைய சொல்லியிருப்பார். ஸோ இந்த படம் வந்து இப்போ அமேசான் ப்ரைம் வீடியோவில் அவைலபிளாக இருக்குது. தயவுசெய்து எல்லாரும் கண்டிப்பாக பாருங்கள் இந்த படத்தை. பார்த்துட்டு இந்த மூவி பற்றியும் எங்களுடைய பர்ஃபார்மன்சஸ் பற்றியும் அதுக்கப்புறம் இந்த டெக்னிக்கல் வேல்யூ பற்றியும் நீங்கள் உங்கள் கமெண்ட்டில் மறக்காமல் போடுங்க. அவ்வளோதான், that's all.
இல்ல, மதிமாறன் படம் வந்து நீங்க ஃபேமிலியோட பார்க்கலாம், ரொம்பவே நல்லா இருக்கும். கண்டிப்பா எல்லாருக்குமே பிடிக்கும். ஒரு வாட்டி பார்க்கலாமே, பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சி.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஆமா, நம்ம அற்புதன் விஜய்க்காகவும் வெங்கட்காகவும் கண்டிப்பா பாருங்க.
கண்டிப்பாக. Thank you thank you.
இப்ப நான் ஒரு சின்ன ஒரு கவிதை மட்டும் படிச்சிடுறேன். நம்ம ஜெயாரங்கன் கேள்வி கேட்டாங்க இல்லையா, அவங்க வந்து உங்களுக்கு ஒரு கவிதை எழுதியிருக்காங்க, அது மட்டும் நான் படிச்சிடுறேன். ஒரே நிமிஷம். இன்னொன்னும் சொல்லியிருக்காங்க, அதாவது இந்த மாதிரி ஒரு அபார நடிப்பு திறமையை நீங்க வந்து அது கேட்கல, நீங்க உங்களை மாதிரி ஆளுங்க நடிக்க இயற்கையாவே நடிக்கிறதுன்னு உங்களுக்கு வருது இல்லையா, அந்த மாதிரி நல்ல கலைஞரை மிஸ் பண்ணிருப்போம்னு சொல்லியிருக்காங்க. இப்ப நடிப்பு அப்படின்னா நடிப்புன்னு தெரியுது இல்ல, உங்ககிட்ட அது தெரியல. ஸோ அது நிறைய அவங்க ரொம்ப விரும்பி பார்த்திருக்காங்க அந்த படத்தை, அதை ரொம்ப ரசிச்சு ரசிச்சு சொல்லியிருக்காங்க.
ஒருவரின் உயரத்தை எடை போடாதீர்கள், அவரின் உள்ளத்தை உணருங்கள். கோவிலின் கருவறையில் கடவுளின் உருவம் சிறியது, ஆனால் கடவுளின் அனுகிரகம் மிக பெரியது. உருவத்தில் சாதிக்க முடியாததை இவர்கள் தன் திறமையால் சாதிக்கிறார்கள். இனி வேண்டாம் இந்த வேறுபாடு, நமக்குள் எதற்கு இந்த பாகுபாடு. நான் ஸோ ஆக்சுவலாக அவங்க எங்ககிட்ட பேசுவாங்க. பேசும்போதே நான் சொல்லியிருந்தேன், இன்னைக்கு இது மாதிரி வராங்க, அவங்கள மீட் பண்ண போறோம் அப்படின்னு சொன்ன உடனே, சரி நான் பார்த்துட்டேன் படம், நான் வந்து நான் கேட்கணும்னு நினைச்சதை கேட்குறேன், நான் ஒரு கவிதையும் எழுதி அனுப்புறேன் படிங்க. அவங்க நிறைய கவிதைகள்லாம் எழுதுவாங்க. ஸோ அதில் தான் உங்களுக்கு thank you, thank you so மச்மா.
அப்புறம் ஒரு விஷயம், இந்த சான்ஸை எங்களுக்கு கொடுத்த டைரக்டர் மந்த்ரா வீரபாண்டியன் அவர்களுக்கும் ப்ரொடியூசர் அவங்களுக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. நாங்கள் நிறைய கேள்விகள் டைரக்டர் கிட்ட கேட்க வேண்டிய கேள்விகள்லாம் வந்து உங்ககிட்டயும் கேட்டுட்டோம். நாங்க ஓரளவுக்கு நம்ம படத்தை பத்தி ஓரளவுக்கு நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ கண்டிப்பா இதுல கேட்டே உங்களுக்கு பிடிச்சிருக்கும். மிஸ் பண்ணாம எல்லாரும் வந்து அமேசான் பிரைம்ல வந்து மதிமாறன் படம் இப்போ போயிட்டு இருக்கு. ஸோ மிஸ் பண்ணாம கண்டிப்பா பாருங்க.
பார்த்துட்டு உங்க கமெண்ட்ஸ் போடுங்க, எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமா ஆமா.
We are waiting. பார்த்து.
ஊருலகம் நேயர்களுக்கு ரொம்ப நன்றி. முக்கியமாக ஜெயாரங்கன் மேடம் வந்து எனக்கு வந்து கவிதையெல்லாம் எழுதி கொடுத்துருக்காங்க. எனக்கு இது வரைக்கும் யாரும் கொடுத்தது இல்லை, சந்தோஷம். ரொம்ப அழகாக இருக்குது. நான் பத்திரமா அதை வீட்டில் வந்து ஃப்ரேம் பண்ணி வச்சுக்கிறேன். Thank you so much. அப்புறம் முக்கியமாக மதிமாறன் படம் வந்து இவங்க சொன்ன மாதிரி அமேசானில் வந்திருக்கு. நீங்கள் பாருங்கள். நீங்கள் பார்த்துட்டு உங்களோட ஹானஸ்டான ஒப்பீனியன் சொல்லுங்கள். அது பாசிட்டிவாக இருந்தாலும் சரி, நெகட்டிவாக இருந்தாலும் சரி, நாங்கள் ஏற்றுக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். ஏன்னா நீங்கள் சொன்னாதான் எங்களால் எங்களை வந்து கிரியேட் பண்ணிக்க முடியும், எங்களால் வந்து சரியான விஷய பாதையில் எங்களால் போக வைக்க முடியும். ஸோ ரொம்ப நன்றி. நீங்கள் மறக்காமல் படத்தை பாருங்கள். Thank you so much madam. நீங்கள் வந்து எங்களை கூப்பிட்டு
இல்ல ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆச்சுன்னா ஒரு பெரிய மாஸ் hero நடிச்சா டக்கு டக்குன்னு எல்லாரும் போய் பாத்துருவாங்க. பட் இப்ப நீங்க நடிக்கும் போது அது எப்படி இருக்கும் அப்படின்னு கொஞ்சம் யோசனையா இருக்கும்ல.
ஆமாம் ஆமாம்
இப்ப எல்லாரும் ஆனா பாத்திருப்பாங்க, அமேசான்ல வந்து மதிமாறன் ஒரு படம் வந்திருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும், எப்படி இருக்கும் அப்படின்னு யோசனையா இருக்கும் இல்லையா?
ஆமாம் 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 அப்படிங்கிறது ஆமாம்.
இப்ப கண்டிப்பா போய் பார்ப்பாங்க.
அதான் பெரிய ஆர்டிஸ்ட் படத்தை பார்ப்பாங்கன்றதை தாண்டி மக்கள் வந்து நல்ல படத்தை கண்டிப்பாக
ஆமா, நல்ல கதைகளை கண்டிப்பா பார்ப்பாங்க.
அங்கீகரிப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அந்த நம்பிக்கையில தான் நாங்கள், எங்கள் ப்ரொடியூசர், எங்கள் டேரக்டர் எல்லாருமே நாங்கள் பண்ணியிருக்கோம். நீங்கள் மறக்காம படத்தை பாருங்க. நீங்கள் படத்தை பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்க. நாங்கள் எதாக இருந்தாலும் ஏற்றுக்கிறோம். மகிழ்ச்சி.
ஸோ அவர் சொன்ன மாதிரி அமேசான் பிரைம்ல மதிமாறன் படம் கண்டிப்பா மிஸ் பண்ணாம போய் பாருங்க. இந்த இன்டர்வியூ உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும். நான் அடுத்த ஒரு ப்ரோக்ராம்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.